14 நிதர்சன். 14 ஜெகநாதன். போலீஸ் எமது போலீஸ் அதிகாரியின் ஒரு அன்பான அறிவித்தல்.
இந்த மாடு தான் முதலாவது வந்திருக்கு.
அந்த வகையில் அந்த மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு அவர்களுக்கான பரிசுகளும்.
உறவுகள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் ஒரு காணொளி பார்க்க போறோம். அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு புது காணொளி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஈழத்துல பாரம்பரியமா ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டு வர்றது. அதாவது சம்பூர் என்ற இடத்துல, திருகோணமலை மாவட்டத்துக்கு உட்பட்ட சம்பூர் என்ற இடத்துல பாரம்பரியமான ஒரு நிகழ்வு, அதாவது மாட்டு வண்டி ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்டு வண்டி போட்டி ஒன்று நடைபெற போகுது இன்றைய தினத்துல. நிறைய மாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. மாடுகள் எல்லாம் வந்து தனித்தனி காட்டுக்குள்ள வந்து கட்டி கட்டி வச்சிருக்காங்க.
ஆமாம், இப்போது எங்களிடம் மாட்டு வண்டி உரிமையாளர்களால் இங்கே பதிவு செய்யப்பட்ட பெயர் விவரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது.
அது வந்து களைக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சம்பூர் ஸ்டார்க் விளையாட்டு கழகம் மற்றும் சிறுமலர் விளையாட்டு கழகம் என்ற ரெண்டு விளையாட்டு கழகங்கள் இணைஞ்சு இந்த மாட்டு வண்டி சவாரி, அதாவது மாட்டு வண்டி போட்டியை வந்து நடத்தி கொண்டிருக்கிறாங்க.
அந்த வகையில் இங்கே குறிப்பிடப்படும் பெயர் விவரங்கள் தவிர்த்த மாட்டு வண்டி உரிமையாளர்கள் இங்கே யாராவது பதிவு செய்யாமல் இருந்தால் எங்களது காரியாலயத்தில் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
உண்மையாகவே நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு போட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். எனவே எந்த சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
K Yoganathan.
Let's go.
பார்த்தோம்னு சொன்னால் மாட்டு வண்டியில் போட்டிக்காக மாடுகள்லாம் தயார் நிலையில் இருக்குது. மாடுகள்லாம் கொண்டு வந்து காட்டுக்குள்ளே கட்டி வச்சிருக்கிறாங்க வண்டியில். என்னென்னு சொன்னால் அது வந்து இந்த வெயில் பட்டு களைச்சிடக்கூடாதுன்னு சொல்லி காட்டுக்குள்ளே நிறைய மாடுகளை வந்து இங்கே கட்டி வைக்கக்கூடிய மாதிரி காணக்கூடிய இருந்துச்சு. அதோட நிறைய பேர் வந்திருக்கிறாங்க இதை பார்க்குறதுக்கு. ரசிகர்களாக இருக்கலாம், மற்றது மாடு கொண்டு வந்தவங்களா இருக்கலாம். நிறைய மக்கள் வந்து பார்க்க ஆர்வமாக ஓடி வந்திருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒளிபெருக்கி பொருத்தியிருக்கும் உழவு இயந்திரத்திற்கு அருகாமையில் வருகை தந்து பதிவு செய்து கொள்ளுமாறு அன்பாக அழைக்கின்றோம். ஆமாம்.
கொண்டு வந்திருக்கிற அநேகமான இந்த வண்டில் மாடுகள் எல்லாம் இப்படி காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள தான் கட்டி வச்சிருக்கிறாங்க. நான் தான் சொல்றேன் வெயில் படக்கூடாதுன்னு சொல்லி. உண்மையான காரணம் ஏதாவது இருக்கலாம். என்ன காரணம்னு சொல்லி எனக்கு தெரியாது. இந்த காட்டுக்குள்ள மாட்டை கொண்டு கட்டுறதுக்கு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய மாடுகள் இப்படி காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள தான் கட்டப்பட்டிருந்தது.
இந்த அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் தன் மாடு வந்து ஓடி ஜெயிக்கணுன்றதுக்கு மாட்டை வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். இது மாதிரி எல்லா வண்டிக்காரங்களும் அவங்களோட மாட்டுகளை வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த மாட்டு வண்டியில் போட்டிக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக போலீஸை வர சொல்லியிருக்கிறாங்க. Sampoor போலீஸ் அதிகாரிகள் வந்து பாதுகாப்பு தர்றதுக்காக வந்து கொண்டிருக்காங்க. அவங்களோட வாகனம் தான் இது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் போட்டி ஆரம்பிக்க போது ஆரம்பிக்கிறதுக்குரிய தயார்படுத்தலாம் நடந்துட்டு பார்ப்போம்.
இந்த கொடி போட்ட இடத்துல இருந்து இப்படியே அங்கே நிறைய பேர் நிற்கிறாங்க பாருங்க. அந்த இடத்து வரைக்கும் ஓட போகுது மாட்டு வண்டியில். இதுக்குள்ளே இந்த கொடிக்கும் அங்கே ஒரு கொடி நிற்கிது. அதுக்கு இதுக்கும் இடையில அப்படியே மாட்டை நிப்பாட்டிட்டு ஃபுல்லாக அப்படியே அது வரைக்கும் ஓட போகுது. ரெடி பண்ணி கொண்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த போட்டிக்காக மாட்டு வண்டிகள் எல்லாம் வரிசைப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. சரியான நேரில் வச்சு கொண்டிருக்கிறாங்க எல்லாரையும் ஓட விடுறதுக்காக. அதோட போலீஸ் வந்து பாதுகாப்புக்கு வந்துட்டாங்க. அங்கால பக்கம் நின்று கொண்டிருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய மாடு வந்திருக்கு. நிறைய 18 வண்டிகளுக்கு மேலே வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஓட போகுது. யார் ஃபர்ஸ்ட் வராங்கன்னு பார்ப்போம்.
13 ஆர் போலீஸ் 13 ஆர் போலீஸ் 14 ஜெகநாதன்
இவ்வளவு வண்டியிலும் தான் இன்றைக்கு ஓட போகுது பாருங்க. லைனில் அப்படி வரிசையாக வச்சிருக்கிறாங்க ஓடுறதுக்காக. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதெல்லாம் ஓட ஆரம்பிக்க போகுது. யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு பெறுமதியான பணப்பரிசும் பரிசும் கொடுக்க போகிறாங்களாம்.
போலீஸ் எமது போலீஸ் அதிகாரியின் ஒரு அன்பான அறிவித்தல், மோட்டார் சைக்கிள் உரிமையாளர்கள் தங்களது மோட்டார் சைக்கிளினை அங்கு முடிவுறும் இடத்திற்கு, அதாவது சுகாதார வேட்டை முடிவுறும் இடத்திற்கு தங்களது மோட்டார் சைக்கிளை செலுத்தி செல்லுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ பார்த்தோம்னு சொன்னால் மாட்டு வண்டி ரேஸுக்கு எல்லா மாடுகளும் தயார் நிலையில் இருக்கு. இப்போ ஆரம்பிக்க போகுது போட்டி. விறுவிறுப்பாக இருக்குமென்று நினைக்கிறேன். பார்ப்போம்.
மாடு எல்லாம் வேறு லெவலில் ஓடிக்கொண்டிருக்கு. அதோட சனமும் சேர்ந்து வாகனத்தில் ஓடிக்கொண்டிருக்காங்க. இங்கே ஒரு மாடு ஃபஸ்ட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே மற்ற மாடுகள்லாம் ஓடிக்கொண்டே இருக்குது. சூப்பராகவே இருக்குது உண்மையாக. ஒரு வேறு லெவல் போட்டியாக அந்த போட்டி இருக்குது. மக்களும் சேர்ந்து வாகனத்தோட அந்த வண்டியிலோட ஓடிக்கொண்டிருக்காங்க. நாங்களும் போய் பார்ப்போம் யார் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி. இங்கே பிந்தி இந்த மாடெல்லாம் ஓடி வந்து கொண்டிருக்கு. எல்லாம் ஓடிக்கொண்டு தான் இருக்கு. இங்கே பாருங்க, இந்த மாடு வந்து வேறு வழியை பாதையெல்லாம் மாறி இங்கெல்லாம் மாறி வந்து சேர்ந்துருக்கு. எப்படி போய் சேரப்போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். நிறைய மக்கள் வந்திருக்காங்க பார்க்குறதுக்கு. மக்கள் எல்லாம் இப்போ அதை பின்தொடர்ந்து போய் கொண்டிருக்காங்க. இப்போ வண்டியில் போட்டி நிறைய பெற்றிருக்கு. இதில் நிறைய மாடுகள் இங்கே நின்று கொண்டிருக்கு. ஓடி எல்லாம் களைச்சி போய் நிற்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்த மாடு முன்னுக்கு நிற்குதாம். அப்போ நாங்கள் முன்னுக்கு போய் பார்ப்போம் யார் ஃபர்ஸ்ட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி. ஃபர்ஸ்ட்டு வந்தவங்களுக்கு நிச்சயமாக நல்ல பணப்பரிசு கொடுக்க போகிறாங்களாம். இந்த மாட்டு வண்டியில் தான் இந்த போட்டியில் முதலாவது வந்திருக்கு. உண்மையாகவே சூப்பராக ஓடிச்சு அப்படின்னு சொல்லலாம். நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடிச்சு. எல்லா வண்டியிலையுமே வில்லத்திட்டு ஓவர்டேக் பண்ணிட்டு ஓடிட்டு இந்த அண்ணா உண்மையாகவே பாராட்டி ஆகணும். இவர் தான் இந்த வண்டியை ஓடி இருந்தார். சூப்பராக ஓடி ஜெயிக்க வச்சிருக்கிறான்னு சொல்லலாம். இந்த மாடு முதலாவது வந்திருக்கு, களைச்சி போய் நிற்கிது ஓடி. அதே மாதிரி இந்தியாவில் பக்கமெல்லாம் நிற்கிற மாடு ரெண்டாவது மூன்றாவது அப்படி வந்திருக்கு. 6 வரைக்கும் பரிசு கொடுக்க போகிறாங்களாம்.
நான்காம் இடத்தினை கே ரேணுகாசன், மூன்றாம் இடத்தினை எஸ் சுவேந்திரன், இரண்டாம் இடத்தினை கே ஜெயக்குமார், முதலாம் இடத்தினை டி சோமன் அவர்கள் இந்த மாட்டு வண்டி சவாரியில் வெற்றி பெற்று முதலாம் இடத்தினை பெற்றிருக்கின்றனர். அந்த வகையில் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு முதலாவது அந்த ஆறாம் இடத்தினை பெற்றுக் கொண்டவர்களுக்கான பண பொருட்களை வழங்குவதற்கு இங்கே அழைக்கின்றோம். எஸ் மிதுர்சன் அவர்களை இங்கே வருகை பெருமதிமிக்க பரிசினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்பாக அழைக்கின்றோம். மிக்க பரிசில் வெற்றி பெற்ற ஆறாம் இடத்தினை பெற்றுக் கொண்ட எஸ் மிதுர்சன் அவர்களுக்கு இந்நேரத்தில் வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தது 18 மாட்டு வண்டி உரிமையாளர்களிடையே 6 இடங்களை பெற்றுக் கொண்ட மாட்டு வண்டி உரிமையாளர்கள் மிகவும் ஒரு சிரமமான ஒரு செயல். கரகோஷங்களை கொஞ்சம் சத்தமாக எழுப்பினால் சிறப்பு. மூன்றாம் இடத்தினை பெற்றுக் கொண்ட எஸ் சுவே வைக்கலாம் பாருங்கள், பொங்கலோ பொங்கல். கொஞ்சம் கரகோஷங்களை எழுப்புங்கள். இரண்டாம் இடத்திலே ஜே கொள்கின்றோம். அவருக்கான பணப்பரிசுகளும் பெருமதிமிக்க பரிசுகளும் வழங்கி வைக்கப்படுகின்றது. ஆமாம், நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இந்த முடிவில் தமிழோடு இங்கே வருகை தர அழைக்கின்றோம். அவர்களுக்கான பரிசுகளும் மற்றும் பணப்பரிசு வழங்கி வைக்கப்படுகின்றது. இப்பரிசுகளை வழங்கி வைத்த எமது Sampoor போலீஸ்.
நல்லபடியா வண்டில் ரேஸ் வந்து முடிஞ்சிட்டு முதலாவது ஆறாவது வரைக்கும் பரிசு கொடுத்திருந்தவங்க. நான் எவ்வளவு பரிசு அப்படின்ற விவரம் எனக்கு தெரியல. ஆனா நல்ல பரிசு கொடுத்திருப்பாங்க அப்படின்னு நம்புறேன். இது வந்து ஒரு ரெண்டாவது வருஷமா நடக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. சம்பூர்னால தான் இது வந்து சுகாந்திர கரைச்ச அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துல தான் இது வந்து இந்த போட்டி நடந்தது. உண்மையாவே நல்லா நடந்தது. மாடுகள்லாம் ஓடி களைச்சு போய் நின்றுச்சு. பரிசுகளையும் நல்லா கொடுத்திருந்தாங்க. இந்த காணொலியை தான் உங்களுக்கு நான் வந்து காட்டுறதுக்காக கொண்டு வந்தேன். சிறுமலர் விளையாட்டு கழகமும் Sampoor ஸ்டார் விளையாட்டு கழகமும் சேர்ந்துதான் இந்த வண்டில் ரேஸ் வந்து நடத்திருந்தாங்க. அடுத்த வருஷமும் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தா எனக்கு சொல்லுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே போல ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பின்னுக்கு எவ்வளவு வடிவா இருக்குன்னு பாருங்க. வயல்கள்லாம் சூப்பரா இருக்குன்னு அந்த குளம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த குளத்தினால தான் இப்ப போய் கொண்டிருக்கேன், விளக்கந்த குளம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முதல் போட்ட வீடியோல இந்த குளத்தை காட்டியிருப்பேன். சரி, இன்னொரு வீடியோல சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் தோழன் Voice Of Dishanth. நன்றி.